வணக்கம். கத்திரிக்காய், தக்காளி, உருளைக்கிழங்கு இது மூணுமே சொலனீசி ஃபேமிலியை சேர்ந்தது. அப்போ அதில் என்ன இருக்கும்? சொலனைன் இருக்கும். சொலனைன்கிறது என்ன அப்படின்னா கிளைகோ ஆல்கனாய்டு, அதாவது இயற்கையாகவே பூச்சிகளிடமிருந்து தன்னை பாதுகாத்துக்கிறதுக்காக சுரக்கக்கூடிய ஒரு விஷத்தன்மை கொண்ட ஒரு சப்ஸ்டன்ஸ். இப்போது இது கத்திரிக்காயில் மூணத்தில் கம்பேர் பண்ணும்போது இதில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஆனால் காய் ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ இதை எப்படி நீக்கிறது அப்படின்னா, நீங்கள் தண்ணியில் அதை நறுக்கி போடும்போது கொஞ்சம் உப்பையும் சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா குறைஞ்சிரும். டீப் ஃப்ரைலாம் பண்ணோன்னா குறைஞ்சிரும், அந்த சொலனைன் சப்ஸ்டன்ஸ் கம்மியாயிடும். அதீதமாக நம்ம எடுத்துக்கும் போது தான் நமக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளமாக கொடுக்கும். இப்போ இந்த தக்காளியில் எங்கே இருக்கும் சொலனைன் அப்படின்னா இந்த காம்பு பகுதியில் தான் இருக்கும். இதை நீக்கிட்டு நாம் இதை யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி உருளைக்கிழங்குல பச்சையாக இருந்தாலும் இல்லை இந்த மாதிரி முளைக்கிற மாதிரி இருந்தாலும் அந்த இடத்துலலாம் சொலனைன் அதிகமாக இருக்கும். அதனால் அந்த பகுதியையும் நீக்கிட்டு சமைக்கலாம். இது விஷமா நமக்கு அப்படின்னா அந்த அளவுக்கு விஷத்தன்மை இல்லை, ஆனால் சமையலை கெடுக்கக்கூடியது. அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு ஒரு கசப்புத்தன்மையை உணவில் தரக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் இன்டைஜஷனை கொடுக்கக்கூடியது. வேறு செரிமான கோளாறு தான் வரும். அதனால் பெரிய ஆபத்து இல்லை அப்படின்னாலும் இதை தவிர்த்திடலாம்.